மேஷ ராசிக்கு இன்றைய ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நாள் ஃபுல்லுமே உங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். பழைய நண்பர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நபர்களோட அறிமுகங்களும் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கூட கிடைக்கும். வீட்டில் இருக்கவங்களோட சந்தோஷத்துக்கு குறைபாடே இருக்காது. வீடு எப்போவுமே கலகலன்னு இருக்கும். சுப காரியங்கள் ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் கூட இன்றைக்கி உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதுக்கான பேச்சுக்களை நீங்கள் ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய பேச்சுக்களுக்கு வீட்டில் மதிப்பும் இருக்கும். வியாபாரத்தை தொழில் வச்சுருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபமே உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இன்றைக்கி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த பயணங்களால் உங்களுக்கு நன்மையும் லாபமுமே உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் மேஷராசியை பொறுத்த மட்டுக்கும் இந்த நாள் ரொம்பவே இனிய நாளாக உங்களுக்கு இருக்கும். ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக வந்து வீட்டில் வந்து எல்லாருக்கூடையும் உட்கார்ந்து மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இன்றைக்கி உங்களுக்கு அமையும். வீட்டில் இருக்க எல்லாருக்கூடையும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். உங்களை பற்றி வீட்டில் இருக்கவங்க புரிஞ்சுக்குவாங்க. வீட்டில் இருக்கவங்கெல்லாம் என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து உங்களுக்கும் கிடைக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி வீட்டில் வந்து உங்களுக்கு ஒரு கலகலப்பான சூழ்நிலை கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி வந்து மனப்பக்குவம் இருக்கணும். ரொம்ப நாளாக உங்கள் மனசுல இருந்து வந்த குழப்பங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு புரிதல், அதாவது வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி ஒரு புரிதல் கிடைக்கும். ஓ, இப்படியெல்லாம் இருந்திருக்கோமா, இனிமேல் என்னென்னலாம் மாற்றிக்கலாம், புதுசாக எந்தெந்த கேரக்டர்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக போகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். வெளியூர் பயணம் இருந்துச்சுன்னா அந்த பயணம் வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி வந்து நன்மை நிறைந்த நாளாக தான் இருக்கும். புதுசாக ஏதாவது நகை ஏதாவது வாங்குவோமா, இல்லை காஸ்ட்லியாக ஏதாவது ஆடம்பர பொருள் வீட்டுக்கு வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு இருந்தால் கூட அதெல்லாம் இன்றைக்கி நிறைவேறக்கூடிய நாள் தான் இது. மொத்தத்தில் இது சந்தோஷமான நாளாக இருக்கும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சிந்தனைகள் இருக்கும். எந்த வேலையை எப்படி பார்க்குறது, எந்த செலவுகளை எப்படி சமாளிக்கிறது, புதுசாக வரவுகளை அதிகரிக்க என்ன பண்ணலாம், இப்படி ஏகப்பட்ட சிந்தனைகள் உங்களுக்கு இன்றைக்கி வந்து வந்து போய்கிட்டு இருக்கும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சியிலெல்லாம் இன்றைக்கி ரொம்ப ஆர்வமாக நீங்கள் கலந்துக்கிருவீங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு உறவினர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு மூலமாக உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகளையும் ரொம்ப சந்தோஷமாக செய்வீங்க. அதுக்குரிய தன வரவும் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வரக்கூடிய உறவினர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் ஆதாயங்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். நிறைய தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் நிறைய உழைக்க வேண்டியது இருக்கும். அதற்காக வந்து நிறைய நீங்கள் உழைப்பு போடுற அளவுக்கு உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். இன்றைக்கி நாட்களில் நிறைய அனுபவத்தை கற்றுக்குருவீங்க. நிறைய புரிதல் கிடைக்கும் மற்றவங்கள பற்றி. மனசில் இந்த புதுசு புதுசாக ஏதாவது ஆசைகள் இருந்தால் கூட அதெல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். ரொம்ப நாளாக ஏதாவது ஆடம்பர பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் ரொம்ப சந்தோஷமான நாள் தான் இன்றைக்கி. கடகராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக உங்ககிட்டையும் இல்லை உங்கள் குடும்பத்தினர்கிட்டையும் இருக்கக்கூடிய இந்த மன விரிசல்லாம் இன்றைக்கி சரியாகக்கூடிய நாளாக இருக்கும். சின்ன சின்ன வீண் வாக்குவாதங்கள் மூலமாக கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் உட்காந்து பேசி இன்றைக்கி வந்து சரியான ஒரு நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. உங்களுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு மற்றவங்களை பற்றிய புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஃப்யூச்சரில் நம்ம எப்படி இருக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் கூட இன்றைக்கி உங்களுக்கு போடுற மாதிரி இருக்கும். சேமிப்புகள் தொடர்பான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவான கண்ணோட்டம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். சக ஊழியர்களால் உங்களுக்கு நல்ல ஆதாயமும் அனுகூலமும் கிடைக்கும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க கிட்ட ரொம்பவே நிதானமாக நடந்துக்கிறது இன்றைக்கி நிலைக்கு நல்லதாக இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு சின்ன விஷயங்களில் வாக்குவாதம் பண்ணிங்கன்னா கூட அது ஒரு பெரிய இஷ்யூவாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை மட்டும் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த நாள் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்ல நாளாக இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு விடுபடுறதுக்கான உதவிகள் கிடைக்கும். இன்றைக்கி புது நண்பர்களை சந்திக்கிறதுக்கு கூட வாய்ப்பு கிடைக்கும். நெருக்கமான நண்பர்களால் உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். மொத்தத்தில் கடகராசிக்கு வந்து இன்றைக்கி எல்லாருமே அனுசரணையாகவும் அன்பாகவும் இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயங்களில் தொழிலில் மாற்றம் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. நிறைய பேர் உங்களுக்கு உதவிக்கரம் கூட்ட நாளாக கூட இன்றைக்கி இருக்கும். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள் நீங்கள் குழம்பிட்டே இருந்திருப்பீங்க. எத்தனை நாள் ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் ஒரு தெளிவான முடிவு வந்து இன்றைக்கி கிடைக்கும். கூட பிறந்தவங்களால் உங்களுக்கு ஆதாயமும் அனுகூலமும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வியாபார பணிகளை பொறுத்த மட்டுக்கும் ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணலாமா, இதில் என்ன மாதிரியான யுக்திகளை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற சிந்தனை வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி அதுக்கான சூழ்நிலை கூட உங்களுக்கு உருவாகும். இன்றைக்கி ஏதாவது பயணம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கூட உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்து மனசில் பிறக்கும். அதே மாதிரி அந்த பயணங்களால் உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். இன்றைக்கி பெரும்பாலும் உங்களை பற்றி நிறைய விஷயங்களை அடுத்தவங்ககிட்ட பகிர்ந்துக்கிறத குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. என்ன பேசணும், எதுக்காக பேசுகிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அது அளவாக பேசுனீங்கன்னா இந்த நாளை நீங்கள் ரொம்ப இனிமையான நாளாக மாற்ற முடியும். இன்றைக்கி உங்களுடைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் உங்களோட மனசு வந்து ஒரு 10 வருஷம் 20 வருஷம் பின்னாடி போய் ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை அனுபவிப்பீங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து ரொம்ப தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக இருக்கும்.
கன்னி ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, புதிய நபர்களோட அறிமுகங்கள் கிடைக்கும். புதிய நண்பர்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். பழைய நண்பர்கள், மனசுக்கு நெருக்கமான பழைய நண்பர்களை சந்திப்போமா மாட்டோமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த நண்பர்களெல்லாம் இன்னைக்கு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எதேச்சையாக நடந்தால் கூட அதனால் உங்களுடைய மனசு வந்து ரொம்ப சந்தோஷத்தில் மூழ்கி இருக்கும். உங்களுக்கு பொருளாதார நெருக்கடியெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பண வரவுகள் இருந்த இழுபறியெல்லாம், குடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி உங்களுக்கு அந்த பண வரவுகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கன்னிராசி அப்படின்னாலே ஆடம்பர பொருள் மேல் ஆசைப்படுவீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட ஆடம்பர பொருள்களை வாங்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்கும். சில பேர் வந்து உங்களுக்கு யாருனே தெரியாது, அவங்களோட அறிமுகங்கள்லாம் கிடைக்கும். அவங்க மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். பல தொழில் முன்னேற்றங்கள், மாற்றங்களை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இன்றைக்கி இருக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக தான் இருக்கும். அமைதி நிறைந்த நாளாகவும் இருக்கும். ரொம்ப அன்பால் திளைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். நிறைய நெருக்கமான மனசுக்கு பிடிச்சவங்களை சந்தித்து இன்றைக்கி மகிழக்கூடிய நாள் தான் இது. துலாம் ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்டே நாளாக இருக்குங்க. இன்றைக்கி எந்த விஷயத்துக்கும் நீங்கள் பொறுமையாக போகிறது நல்லது. முன்கோபத்தை குறைச்சிக்கோங்க. எல்லார்கிட்டையும் அனுசரணையாக போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மற்றவங்களை பற்றி நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எப்படின்றத அவங்களுக்கும் புரிய வைக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி உங்களோட குணத்திலேயே கொஞ்சம் மாற்றம் இருக்கும். ரொம்ப சாஃப்ட் கார்னராக நடந்துக்கோங்க. வீட்டில் இருக்கவங்களோட அனுசரித்து போகிறது நல்லது. தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. வீட்டில் இப்போ வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட எல்லாம் ஆமாசாமி போடுறது தான் நல்லது. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டே வச்சுக்காதீங்க. அப்படி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே ஆதாயமும் அனுகூலமும் தரும் நாளாக இந்த நாளை உங்களுக்கு மாற்றும். சமூக பணிகளில் உங்களுக்கு ஆர்வம் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்கும். அதனால் சமுதாயத்தில் வந்து உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நாளாக இருக்கும். புது புதுசான வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஜாலியான நாளாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். விருச்சக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் லாபம் நிறைந்த நாளாகவே இருக்கும். இவங்களுக்கு எப்போவுமே எந்த இடத்துலையும் நண்பர்களும் இருப்பாங்க, எதிரிகளும் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் சமாளித்து தான் உங்களோட வியாபாரத்தை நடத்த முடியும். இன்றைக்கி அதுக்கான அனுபவங்கள் கிடைக்கும். நிறைய விஷயங்களை நண்பர்களையும் தெரிஞ்சுக்கிருவீங்க, எதிரிகள் யாருன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. கூட பிறந்தவங்களோட அனுசரணையும் உங்களுக்கு ரொம்பவே கிடைக்கும். கூட பிறந்தவங்கக்கிட்ட என்ன பேசுகிறோம், எதுக்காக பேசுகிறோம்னு சொல்லிட்டு தெளிவாக பேசுங்க. தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. நீங்கள் அப்படி தேவையில்லாத பேச்சுக்கள் பேசும்போது அந்த உடன் பிறந்தவர்கள் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய நிலைமை கூட வரும். அதனால் எதையுமே யோசித்து பார்த்து பேசுங்க. மனசில் எப்போ பார்த்தாலும் ஒரு குழப்பமே விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இருக்கும். படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குதேன்ற கவலை கூட இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் சீக்கிரத்திலே பிறக்கும். அதுக்கான ஒரு நல்ல முடிவுகள், எதிர்காலத்தை குறித்த ஒரு சிந்தனையெல்லாம் இன்றைக்கி வரும். அந்த சிந்தனைகளில் ஒரு தெளிவும் கிடைக்கும். உங்களை தேடி சுப நிகழ்ச்சிகள், சுப செய்திகள்லாம் வரும். சுப நிகழ்ச்சிகள் பற்றிய எண்ணங்களும் உங்களுக்கு வரும். அதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து வியாபாரத்துலேயும் சரி, சொந்த வாழ்க்கையிலையும் சரி, நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். தனுசு ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, புதுசு புதுசாக எதையாவது கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு இப்போ தொழில் வியாபாரம் வச்சுருக்கவங்களா இருந்தால் இந்த வியாபாரத்தையே எப்படி நம்ம விரிவுபடுத்துறது, இல்லை புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் நிறைய வரும். வெளியூர் பயணம் போகலாமா வேண்டாமா, இன்றைக்கி போனால் நமக்கு ஆதாயம் தருமா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் வரும். போனாலும் உங்களுக்கு லாபமே கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து பக்கத்தில் யாராவது எதிரியாக இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய சூழ்நிலை தான் வரும். உங்களுக்கு நண்பர்கள் வந்து உதவியாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருந்துச்சுன்னா கூட அது உங்கள் பக்கம் சாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து குடும்பத்தில் உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அது வீட்டுக்காரமாவாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, மேக்சிமம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை வச்சுக்கவே வச்சுக்க வேண்டாம். வீண் விவாதங்களை குறைச்சிக்கிட்டாலே இந்த நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடிய நாளாகவும் லாபம் தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். மகர ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வியாபாரத்தில் உங்களோட திறமைகள் வந்து பளிச்சிடும். நீங்கள் எங்கே வேலை பார்த்தாலும் அதில் ஒரு தனி முத்திரையை பதிப்பீங்க. எந்த வேலை கொடுத்தாலும் ஈஸியாக செயல்படுவீங்க. அதனால் அலுவலகத்தில் உங்களுக்கு பாராட்டுதல்களும் இருக்கும், பதவி உயர்வும் இருக்கும். உங்களை சுற்றி ஒரு நண்பர்கள் கூட்டம் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ நண்பர்களால் இன்றைக்கி உங்களுடைய மனசு வந்து அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களை தேடி நிறைய உறவினர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய நண்பர்களை சந்திக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நெருக்கமானவங்களை சந்திக்கிறதுக்கு கூட இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டு அது கிடைக்கிறதுக்கு ரொம்ப தாமதமாக இருந்திருக்கும் இல்லையா, அந்த வேலைகளை இன்றைக்கி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். உங்களுக்காக மொத்தத்தில் நீங்கள் திறமையாக செயல்படுறதுனால உங்களுக்கு பொறுப்புகள் வந்து அதிகரிக்கும். எதுலேயுமே உங்களுக்கு ஒரு பெரிய ஆசையோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டோ இருக்காது. அதுதான் உங்களோட ப்ளஸ் பாயிண்ட்டும் கூட. இன்றைக்கி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் தான் எல்லாமே நடக்கும். உங்களோட ஹெல்த் இஷ்யூ பொறுத்த மட்டுக்கும் ஆரோக்கியமாகவே இருக்கும். இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது நிதானமாக போகிறது ரொம்ப நல்லது. ஆக மொத்தம் இன்னைக்கு நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இருக்கும். லாபகரமான நாளாகவும் இருக்கும். கும்பராசிக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தந்தை தாய் வழியில் உள்ள உறவினர்கள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே ஒத்துழைப்பாகவும் இருப்பாங்க, அனுசரணையாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய வரவும் வீட்டுக்கு இருக்கும். அதனால் அந்த உறவினர்களோட வருகையினால் சுப செலவுகள் அதிகரிக்கும். அந்த செலவுகள் கூட உங்களுக்கு சந்தோஷத்தையே கொடுக்கும். இன்னைக்கு வருமானமும் நல்லா இருக்கும். ரொம்ப தூரம் பயணம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி அதுக்குரிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். எங்கேயாவது வெளியூர் போகணும், வெளியில் ஒரு அவுட்டிங் போனால் நல்லா இருக்குமே, கேளிக்கை விருந்துகளை கலந்துக்கிட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் ஒரு பெரிய ஆள்களெல்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு அட்வைஸ் கிடைக்கும், நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு வேலை பளு ஜாஸ்தியாகவே இருக்கும், பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்றைக்கி நீங்கள் எந்த அளவுக்கு அலைச்சல் இருக்கோ அந்த அளவுக்கு ரொம்பவே வேலை பளுவால் ரொம்ப சோர்ந்துடுவீங்க இன்னைக்கு. வெளியில் தொழில் வியாபாரம் வச்சுருக்கவங்களா இருந்தால் இன்றைக்கி வேலை வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்தமான ஒரு வாய்ப்புகள், அதாவது ஒரு முன்னேற்றமான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு லாபம் தரக்கூடிய வழியாக இருக்கும். இன்றைக்கி ஏதாவது பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலைலாம் இன்றைக்கி வரும். இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம்லாம் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் சோர்வாக இருப்பீங்க. லாபம் தரக்கூடிய நாள், மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். மீன ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கணும்னா இன்றைக்கி ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உறவினர்களையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நீங்கள் ஏதாவது தொழில் வியாபாரம் வச்சுருக்கீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உங்களுடைய பலம் எது, பலவீனம் எது அப்படின்ற ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களில் யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, அந்த மாதிரி ஒரு புரிதல் கூட உங்களுக்கு கிடைக்கும். மனசில் ரொம்ப நாள் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கள் இன்றைக்கி தெளிவான முடிவை, ஒரு தொழில் வியாபாரம் வச்சுருக்கீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட தெளிவான முடிவை நீங்கள் இன்றைக்கி எடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலுமே மேல் அதிகாரிகள்கிட்ட அனுசரித்து போகிறது நல்லது. அவர்கிட்ட போய் லாப்பாயிட்டு பேசுறதெல்லாம் குறைச்சிக்கிறது இன்றைக்கி ரொம்ப நல்லதாக இருக்கும். வீண் விவாதங்களை தவிர்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள்லாம் கூட உங்களுக்கு வரும். அதில் எப்படி முதலீடு பண்ணலாம்லாம் யோசிப்பீங்க. சேமிப்பு பற்றிய எண்ணங்களும் இன்றைக்கி உங்களுக்கு வரும். அதனால் இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் ரொம்ப வேகமாக செயல்படுறத காட்டிலும் விவேகமாகவும் விழிப்புடனும் செயல்படுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. பக்கத்தில் நெருக்கமானவங்கள்லாம் தேவையில்லாத வீண் விவாதங்களை குறைச்சிக்கிட்டு அவங்ககிட்டேருந்து உங்களுக்கு என்ன அட்வைஸ் கிடைக்கும், என்ன அனுபவம் கிடைக்கும், அவங்ககிட்டேருந்து என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி யோசிச்சிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே இனிய நாளாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்த மட்டும் எப்பவும் கலகலனே இருக்கும். ஆக மொத்தம் மகிழ்ச்சி நிறைந்த நாள், லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். அது நீங்கள் நடந்துக்கிற விதத்தை தான் பொறுத்து இருக்குது.